கன்னட திரை உலகம் பெரும் பின்னடைவை சந்தித்துக் கொண்டிருந்த காலகட்டத்தில் su from so திரைப்படம் எந்த எதிர்பார்ப்புமின்றி வெளியாகி பாக்ஸ் ஆபீஸில் வசூலில் புதிய சாதனையை படைத்துள்ளது. படத்தின் கதை மீது மட்டுமே நம்பிக்கை வைத்து படத்தை வெளியிட்டனர். படத்தை யதார்த்தமாக கொடுத்துள்ளார் இயக்குனர் jp thuminadu. திரைப்படம் வெளியானதும் ரசிகர்களிடமிருந்து கிடைத்த வரவேற்பை கண்டு படக்குழுவே ஆச்சரியப்பட்டது என்றும் கூறலாம். கடந்த ஆண்டு தமிழ் சினிமாவிற்கு எப்படி லப்பர் பந்து என்ற படம் கிடைத்ததோ அதுபோன்று கன்னட திரையுலகத்திற்கு இந்த su from so கன்னட திரையுலகில் புதிய வரலாற்றை படைத்த su from so திரைப்படம் தற்பொழுது இருபத்தி ஐந்து நாட்களை நகர்ந்து வெற்றிகரமாக கடந்துள்ளது. கடந்த இருபத்தி ஐந்து நாட்களாக பாக்ஸ் ஆபீஸில் தொடர்ந்து முன்னேறி வருகிறது. அதாவது படம் தனது இருபத்தி ஐந்தாவது நாளில் ரூபாய் நூறு கோடிகளை விட அதிகம் வசூலித்துள்ளது என்றும் கூறப்படுகிறது. இந்த படம் ரூபாய் ஆறு கோடிகள் பட்ஜெட்டில் உருவாக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் இந்த படத்தை தமிழில் ரீமேக் செய்ய உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.